Kalasa media அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, சென்னை கிழக்கு தாம்பரத்துல இருந்து வேளச்சேரி செல்லும் சாலையில உள்ள ராஜகீழ்பாக்கத்துல அமைஞ்சிருக்க சர்க்குருவுடைய குருசேஸ்திரத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கு சச்சிதானந்தரின் சமாதி பீடம் அமைஞ்சிருக்குங்க. குருவின் ஜீவ சமாதி தாம்பரத்துல இருக்கிறதுனால சர்க்குருவுக்கு இருக்கக்கூடிய சபைகள்ல மிக முக்கியமான தலைமை சபையா இது கருதப்படுது. சச்சிதானந்தர் பற்றியும் குருசேஸ்திரம் பத்தியும் இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஸ்ரீ அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சர்க்குரு சுவாமிகளுடைய குரு ஸ்ரேஷ்டத்தில் தாங்க நாங்கள் போயிருக்கிறோம். அதோட உள் அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸோ சுவாமிகளுடைய இருப்பிடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாசல்லேருந்து உள்ளே நுழைஞ்சதுமே வந்து அவருடைய ஜீவசமாதி வந்து அமையப்பெற்றிருக்கு. ஸோ வரவங்க எல்லாருமே வந்து வெளியிலேருந்து பார்க்கும்போதே அவர் தரிசனம் அளிக்கிறாரு.
குருஸ்ரேஷ்டத்துல வந்து பாத்தீங்கன்னா தினந்தோறும் ஆராதனை, வழிபாடுகள், மாத குரு பூஜை, மகா குரு பூஜை போன்ற விழாக்கள் வந்து நடந்துட்டு இருக்கு.
சர்க்குரு சச்சிதானந்தர் அவர்கள் 21/11/1946 வியாழக்கிழமை அன்னைக்கு அவருடைய அன்பர்கள் சீடர்கள் மூலமாக இங்கே வந்து ஜீவசமாதி அடைஞ்சாங்க. அப்படி அவர் ஜீவசமாதி அடைஞ்ச அன்னைக்கு மிகப்பெரிய அற்புதம் ஒன்று வந்து நடந்திருக்குங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் ஜீவசமாதி அடைஞ்சப்போ அவர்கிட்ட இருந்து மிகப்பெரிய ஒளி வந்து மின்னல் மாதிரி வானம் வரைக்கும் நோக்கி பறந்துருக்குங்க. ஸோ அந்த ஒளியை பார்த்த விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் இது என்ன ஒளி அப்படின்னு அதை ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக இங்கே வந்தப்போ அந்த ஒளி வந்த நேரமும் ஜீவசமாதி அடைஞ்ச நேரமும் ஒன்றா இருந்திருக்குங்க. ஸோ அப்போ தான் அன்பர்கள் மூலமாக அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க அவங்களோட ஆன்மா பிரிஞ்சது தான் வந்து அந்த ஒளிக்கான காரணம் அப்படின்ட்டு. ஸோ அவங்களும் மகானோடைய அற்புதங்களை தெரிஞ்சு ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க. சர்க்குரு சச்சிதானந்தர் அவர்கள் வந்து கால்நடையாகவே பல தேசங்களுக்கும் பல ஊர்களுக்கும் வந்து பயணப்பட்டு சென்றிருக்காருங்க. அப்படி அவர் பழனிக்கு பக்கத்தில் இருக்க கனகம்பட்டிங்கிற ஊருக்கு வந்து முதன் முறையாக வந்த சித்தர், அதாவது மகான் வந்து அவர் தான் சொல்லலாம். கனகம்பட்டியில் வந்து முதன் முதல்ல அவரை பார்த்தவங்களுக்கு அவர் யார் அப்படிங்கிறது புரியல. ஆனால் அவருடைய முகத்தில் இருக்கிற பொலிவும் அவர் முகத்தில் இருக்கிற ஆன்மீக கலையும் வந்து பல அன்பர்களை வந்து ஈர்க்குது. அவர் மேலே வந்து ஒரு விதமான என்ன சொல்கிறது, சொல்ல முடியாத ஒரு வாசனை வந்து வருமா. ஸோ அவருக்கு வந்து அன்பர்களும் சீடர்களும் வந்து அங்கே அதிகரித்தாங்க. அவருடைய நன்னெறிகளை அவர் அங்கே இருக்கிற அன்பர்களுக்கும் சீடர்களுக்கும் சொல்லிக் கொடுத்து பல மகிமைகளை பண்ணியிருக்காரு. அடுத்து பல இடங்களுக்கு அவர் கால்நடையாகவே சென்று அவருடைய நன்னெறிகளையும் மகிமைகளையும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதனால் அவருக்கு வந்து பல இடங்களில் பல சபைகள் வந்து தமிழகத்தில் இருக்குது. அப்படி பல சபைகளில் மிக முக்கியமான சபை எதுன்னு பார்த்தீங்கன்னா தாம்பரத்தில் சேலையூர் பகுதியில் ராஜகிரி பாக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஸ்ரீ அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சர்க்குரு சுவாமிகளுடைய இந்த குருசேஷம் தான்.
பொதுவா கடவுளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பல நாமங்கள் வந்து சொல்லி அவங்கள வந்து வழிபடுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப விநாயகர் கிட்ட போனீங்கன்னா சித்தி புத்தி விநாயகர்னு சொல்ற மாதிரி சச்சிதானந்தருக்கு வந்து ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம், அறிவே சர்க்குரு, சர்க்குருவே கடவுளுங்கிற நாமம் வந்து சொல்லப்படுது.
சச்சிதானந்தர்களுடைய நன்னெறிகளில் மிக முக்கியமான ஒன்று தியானம் பண்ணுறது. ஸோ அதை மையமாக கொண்டு சபைகளில் வந்து தியானம் பண்ணுறதும் யோகா பண்ணுறதையும் வந்து கிளாஸாகவே எடுக்கிறாங்க. தியானம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் மாயும் சரி ஈவினிங்கும் சரி வந்து இங்கே சொல்லித்தராங்க. யோகா வந்து சாட்டர்டே சண்டே மட்டும் மார்னிங்கில் வந்து சொல்லி கொடுக்குறாங்க.
சர்க்குரு வந்து சிவனே மானிட உருவுல வந்த மகான்னு பலரால சொல்லப்படுறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா சிவ சித்தர்களின் இயல்புகள் முழுவதும் தெரிஞ்சவரா இருந்திருக்காரு. ஆன்மீகத்திற்கான வழிகாட்டு ஆற்றலையும் அதிசய சக்திகளையும் கொண்டவராய் இருந்திருக்காரு. இவர் வந்து தத்துவ போதனைகளா வந்து சொல்லப்படுறது என்னன்னு பாத்தீங்கன்னா மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் எனப்படும் 4 அந்தகரணங்களையும் பஞ்ச ஞானேந்திரங்களை கட்டுப்படுத்தினால் வினைகள் தீரும் என்பதை இவர் வந்து அடிப்படை தத்துவ போதனையாவே கூறியிருக்காரு. சர்க்குருக்கு வந்து மிகவும் பிடித்த நிறம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை, பச்சை. ஸோ அதனாலதான் அவர் வெள்ளை கலர் ஆடை வந்து உடுத்திருப்பாரு. ஸோ அவரை பார்க்க வர அவருடைய அன்பர்களும் வெள்ளை பச்சை நிறம் வந்து உடுத்திட்டு வந்து அவங்கள வணங்குவாங்க. தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம்ங்கிறத மிக முக்கியமான கருத்தா கொண்டு சர்க்குரு அவர்கள் வந்து எல்லாருக்குமே அன்னதானம் வழங்குறத வந்து மிக முக்கியமான விஷயமாவே பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவரை ஃபாலோ பண்ற அவருடைய அன்பர்கள், சித்தர்கள் எல்லாருமே அவருடைய சபைகள்ல வந்து தினந்தோறும் அன்னதானம் வந்து வழங்கிட்டு இருக்காங்க.
ஆக்சுவலாக சர்க்குரு கோயிலில் நடந்த உண்மையான ஒரு மகிமையை எனக்கு தெரிஞ்சவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டேன். ஸோ அதுக்கப்புறமேட்டு தான் நான் இங்கே வந்தேனே. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாட்டி, அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 50-60 வயசு இருக்கும். அவங்களுடைய பென்ஷன் காசில் தான் அவங்க வந்து அவங்களோட அன்றாட வாழ்க்கையை வந்து போக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு 7000 10,000ங்கிறதே வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அவங்களோட பேத்தியோட படிப்புக்காக அந்த காசை எடுத்துகிட்டு போய் கொடுக்கலான்னு போகும்போது கோயிலுக்கு வாசலில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பழைய கட்டப்பையில் வந்து அந்த பணத்தை வந்து வச்சுட்டு எடுத்துகிட்டு போயிருப்பாங்க போல இருக்கு. தெரியாமல் கை தவறி கீழே போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களும் அது தெரியாமல் போயிட்டாங்க. ஆனால் அவங்க திரும்பி தேடி வர்றதுக்குள்ள உள்ளேருந்து ஏதோ ஒரு சத்தம், இங்கே இருந்த ஒரு அன்பர்கிட்ட அங்கே ஏதோ ஒரு பை கிடக்குது பாரு, போய் எடுத்துட்டு வாங்கன்னு கேட்டிருக்கு. யார் சொன்னாங்க என்னெல்லாம் தெரியல. அவர் போய் பார்த்தவருக்கு இது ரொம்ப அழுக்கு பையா இருக்குது, இதை எப்படி எடுக்கிறதுன்னு இன்னொருத்தர் கிட்ட பக்கத்தில் இருக்கிற கேட்டப்போ, பரவாயில்ல யாரோ சொன்னாங்கன்னு சொன்னீங்களா, போய் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு திறந்து பார்க்கும்போது அதுக்குள்ளே வந்து பணம் இருந்திருக்கு. சரி கண்டிப்பாக யாராவது தேடி வருவாங்கன்னு சொல்லி சபை உரிமையாளர்கிட்ட கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த பாட்டி வந்தப்போ எவ்வளோ காசு இருக்குது என்னன்னு விவாரித்து அவங்ககிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விஷயம்லாம் வந்து அதாவது உள்ளேருந்து யார் சொன்னாங்கன்னு தெரியாது, அந்த பைய எடுத்து வைக்கிறதுக்கு அது கண்டிப்பாக காணாமல் போக வாய்ப்பு இருக்குது. அந்த பணம் 7000 ரூபாவாக இருந்தாலும் அவங்களோட லைஃப்பில் அது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அதுக்கப்புறம் வந்து குருவுக்கு வந்து அவங்க உண்மையான அன்பராக வந்து மாறியிருக்காங்க. இந்த விஷயத்த பர்சனலாகவே என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. சர்க்குரு சச்சிதானந்தர்கள் வந்து பல மகிமைகளை வந்து பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து தெரிஞ்சும் தெரியாதமும் நம்ம பக்கத்துலேயே இருக்கிற மாதிரியே கூட நிறைய விஷயங்களை நமக்கு தெரியாமல் வந்து பண்ணியிருப்பாங்க. அவங்க கிட்ட வரும்போது என்ன வேண்டிக்கணும் அப்படின்னா, இது வேணும் அது வேணும்னு கேட்டு வேண்டிக்க கூடாதுங்க. அதை தாண்டி அவருக்கே வந்து நமக்கு என்ன வேணுங்கிறது தெரியும். அவர் சொன்ன நன்னெறிகளை நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும், நம்ம லைஃப்பில் நமக்கு என்ன வேணுமோ அது தானாக வந்து சேரும். இப்படி தான் பலருக்கு அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அவங்க கஷ்டப்பட்ட பல விஷயங்கள் வந்து தானாகவே வந்து மாறி இருக்குன்னு சொல்லப்படுது. சர்க்குருடைய அருளும் ஆசியும் இருந்தால் மட்டுமே அவருடைய குருசேஷத்திற்கு வர முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அவரே நமக்கு வந்து நம்ம கோயிலுக்கு வரணும் அப்படின்ட்டு ஆசீர்வதிச்சார் மட்டுமே அவருடைய குருசேஷத்தில் நம்மளுடைய காலடி பதிக்கப்படும் சொல்லப்படுது.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
கணக்கன்பட்டி சர்க்குருவான சச்சிதானந்தர்களுடைய மிக முக்கியமான ஜீவசமாதி அமைஞ்சுள்ள தாம்பரம் பகுதியில் அமைஞ்சிருக்க ஸ்ரீ அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சர்க்குரு சுவாமிகளுடைய கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த குருசேஷத்தில் என்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்குதுங்கிற பல விஷயங்களை இன்னைக்கு பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இதே மாதிரி வேற ஒரு ஆன்மீக நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.